வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். காலநிலையில் ஏற்படவுள்ள மாற்றம். லட்சக்கணக்கில் மோசடி, நாமல் உள்ளிட்ட மூவருக்கு எதிராக சிஐடியில் முறைப்பாடு. நாட்டை மட்டுமல்ல இனப்பிரச்சினையும் கிளீன் செய்ய வேண்டும், ஸ்ரீதரன் பகிரங்கம். பாடசாலைகளின் கல்வி செயற்பாடுகள் மற்றும் விடுமுறை தொடர்பான முக்கிய அறிவிப்பு. இக்கட்டான நிலையில் நாடு கடினமான முடிவுகள் எடுக்க நேரிடும், அமைச்சர் எச்சரிக்கை. அனுர அரசாங்கத்தின் நடவடிக்கையால் வியப்படைந்த சர்வதேச நாணய நிதியம். ரணில் சஜித் கட்சிகள் மிக விரைவில் சங்கமம். தொடர்வென விரிவான செய்திகள். இன்றைய காலநிலை மாற்றம் குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதற்கமைய வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் உவா மாகாணங்களில் இன்று முதல் தற்காலிகமாக மழை குறையும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. மேல் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி அல்லது மாத்தறை மாவட்டங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். உவா மாகாணங்களில் அம்பாறை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. வடக்கு, கிழக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். மேல் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் காலை வேளையில் சில இடங்களில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கொழும்பு கோட்டையில் கட்டப்பட்டு கைவிடப்பட்ட கிரிஷ் கட்டடத்தில் ஐந்து வீடுகளை கொள்வனவு செய்துள்ள வர்த்தகர் ஒருவர் பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச உள்ளிட்ட மூவருக்கு எதிராக முறைப்பாடொன்றை பதிவு செய்துள்ளார். இந்த முறைப்பாடானது நேற்றைய தினம் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வீடுகளை கொள்வனவு செய்துள்ளமையில் இடம்பெற்ற மோசடி தொடர்பில் கடந்த அரசாங்கத்தின் நிதி குற்றப்புலனாய்வு பிரிவின் தலைவராக இருந்த அப்போதைய சிரேஷ்ட பிரதி பொலிஸ்மா அதிபர் ரவி வித்யாலங்காரவுக்கு எதிராகவே குறித்த முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. ரவி வித்யாலங்கார தன்னிடம் இருந்து எழுநூற்று ஐம்பது லட்சம் ரூபாவை பெற்றுக்கொண்டு அந்த தொகையை ஏமாற்றியதாக வர்த்தகர் தனது முறைப்பாட்டில் குறிப்பிட்டுள்ளார். இது தவிர முன்னாள் விளையாட்டுத்துறை அமைச்சர் நாமல் ராஜபக்ச, திலினி பியூமாலி உள்ளிட்டோரும் குறித்த சம்பவத்துடன் தொடர்பு பட்டுள்ளதாக முறைப்பாட்டாளர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் தாம் இதற்கு முன்னர் ஏழு வழக்குகளை தாக்கல் செய்துள்ளதாகவும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் பதினைந்து தடவைகள் முறைப்பாடு செய்துள்ளதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
இந்த அரசு கிளீன் ஸ்ரீலங்கா போன்று இனப்பிரச்சனையையும் கிளீன் செய்ய வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து தெரிவிக்கையில், மலர்ந்திருக்கும் புது வருடம் இன ஒற்றுமையுடன் கூடிய இன பிரச்சனையை தீர்த்து வைக்கும் அவர்களின் இலக்கை அடையும் புது வருடமாக அமையும் என்ற எதிர்பார்ப்போடு காலடி எடுத்து வைக்கிறோம். இலங்கை நாட்டில் வருமானம் தரக்கூடிய பொருளாதாரம் எவையும் இல்லை, பெருந்தோட்ட பொருளாதாரமும் இல்லை. சுற்றுலா பயணிகளின் வருகையை மட்டும்தான் பார்த்திருக்கிறார்கள். இலங்கை உலக நாடுகள் மற்றும் நாணய நிதியத்திடம் வாங்கிய கடனை கட்டுவதென்றால் உடனடி வழிமுறை கூட இல்லை. நெல் உற்பத்தியும் வீழ்ச்சியடைந்துள்ளது. இலங்கையின் கைத்தொழில் துறையும் எதிர்பார்த்த லாபத்தை அடையவில்லை. இலங்கை அரசாங்கம் கிளீன் ஸ்ரீலங்கா போன்று புரையோடி போயுள்ள இன பிரச்சினைகளுக்கும் கிளீன் திட்டத்தை கொண்டு வருவார்களாக இருந்தால் உலகத்தில் உள்ள தமிழர்களின் நிதியுடன் வடக்கு கிழக்கில் புதிய அபிவிருத்தியை அரசாங்கம் உருவாக்க தயார். ஆனால் இலங்கையின் பொருளாதாரத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் இங்குள்ள பல தொழிற்சாலைகள் இன்னும் இயங்க முடியாதுள்ளது. இவற்றை இயக்குவதற்கான பணபலத்தை உலக தமிழர்கள் கொண்டுள்ளனர். எண்பது ஆண்டுகளாக உள்ள இன பிரச்சினைக்கு இதய சுத்தியுடன் ஒரு பிரச்சனையை அடையாளம் காண்பார்களாயின், அதிலும் இந்த அரசு இதை காணுமாயின் அது ஒரு புதிய மாற்றத்தை இலங்கைக்கு கொடுக்கும். சிங்கள மதகுருமார்களிடம் சிங்கள மக்களிடமும் தற்போதுள்ள இன பிரச்சினை விடயத்தில் பௌத்த இதிகாசங்களோட வாழ்கின்றனர். இவற்றிலிருந்து வெளியே வர வேண்டும். போலீஸ் காணி அதிகாரங்களை தந்து நாங்கள் சுயாட்சியாக வாழ வழிவிட வேண்டும். எப்போதும் சாதகமான பேச்சுக்கு எங்களுடைய சமாதான கதவுகள் எப்போதும் திறந்திருக்கும் என தெரிவித்தார். அரசு மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகளின் கல்வி செயற்பாடுகள் இவ்வாண்டிலும் கட்டம் கட்டமாக இடம்பெறும் என கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான கல்வி பொதுதராதர சாதாரண தர பரீட்சையை மார்ச் மாதத்தில் நடத்துவதற்கும் இவ்வாண்டுக்கான உயர்தர பரீட்சையை அக்டோபர் அல்லது நவம்பரில் நடத்துவதற்கும் கல்வி அமைச்சு திட்டமிட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை சகல தமிழ், சிங்கள மற்றும் முஸ்லிம் பாடசாலைகளுக்குரிய தவணைகள் தேசிய பரீட்சைகள் தொடர்பிலும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய தமிழ் மற்றும் சிங்கள பாடசாலைகளில் முதலாம் தவணையின் முதலாம் கட்ட கல்வி செயற்பாடுகள் இம்மாதம் இருபத்தி ஏழாம் திகதி ஆரம்பமாகி மார்ச் பதினான்காம் திகதி வரை இடம்பெறவுள்ளது. மார்ச் பதினைந்து முதல் முப்பத்தி ஓராம் திகதி வரை விடுமுறை வழங்கப்படவுள்ளது. முதலாம் தவணையின் இரண்டாம் கட்டம் ஏப்ரல் முதலாம் திகதி ஆரம்பமாகி பதினோராம் திகதி வரை இடம்பெறவுள்ளது. ஏப்ரல் பன்னிரண்டு முதல் இருபதாம் திகதி வரை விடுமுறை வழங்கப்படவுள்ளது. முதலாம் தவணையின் மூன்றாம் கட்டம் ஏப்ரல் இருபத்தி ஓராம் திகதி முதல் மே ஒன்பதாம் திகதி வரை இடம்பெறவுள்ளது. மே பத்து முதல் பதிமூன்று வரை விடுமுறை வழங்கப்படவுள்ளது. இரண்டாம் தவணை மே பதினான்காம் திகதி முதல் ஆகஸ்ட் ஏழாம் திகதி வரை இடம்பெறவுள்ளது. ஆகஸ்ட் எட்டு முதல் பதினேழு வரை விடுமுறை வழங்கப்படவுள்ளது. மூன்றாம் தவணையின் முதலாம் கட்டம் ஆகஸ்ட் பதினேழாம் திகதி முதல் அக்டோபர் பதினேழாம் திகதி வரை இடம்பெறவுள்ளது. அக்டோபர் பதினெட்டாம் திகதி முதல் நவம்பர் பதினாறாம் திகதி வரை விடுமுறை வழங்கப்படவுள்ளது.
மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்டம் நவம்பர் பதினேழாம் திகதி முதல் டிசம்பர் பத்தொன்பதாம் திகதி வரை இடம்பெறவுள்ளது. முஸ்லிம் பாடசாலைகளில் இம்மாதம் இருபத்தி ஏழு முதல் பிப்ரவரி இருபத்தி எட்டாம் திகதி வரை முதலாம் தவணையின் முதலாம் கட்ட கல்வி நடவடிக்கைகள் இடம்பெறவுள்ளன. மார்ச் மாதம் முதலாம் திகதி முதல் முப்பத்தி ஓராம் திகதி வரை விடுமுறை வழங்கப்படவுள்ளது. இரண்டாம் கட்டம் ஏப்ரல் முதலாம் திகதி முதல் பதினோராம் திகதி வரை இடம்பெறவுள்ளது. ஏப்ரல் பன்னிரண்டு முதல் இருபதாம் திகதி வரை விடுமுறை வழங்கப்படவுள்ளது. முதலாம் தவணையின் மூன்றாம் கட்டம் ஏப்ரல் இருபத்தி ஒன்று முதல் மே இருபத்தி மூன்றாம் திகதி வரை இடம்பெறவுள்ளது. மே இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஏழாம் திகதி வரை விடுமுறை வழங்கப்படவுள்ளது. இரண்டாம் தவணை மே இருபத்தி எட்டு முதல் ஆகஸ்ட் பத்தொன்பதாம் திகதி வரை இடம்பெறவுள்ளது. ஆகஸ்ட் இருபதாம் திகதி முதல் இருபத்தி நான்காம் திகதி வரை விடுமுறை வழங்கப்படவுள்ளது. மூன்றாம் தவணையின் முதலாம் கட்டம் ஆகஸ்ட் இருபத்தைந்து முதல் அக்டோபர் முப்பத்தி ஓராம் திகதி வரை இடம்பெறவுள்ளது. நவம்பர் முதலாம் திகதி முதல் பதினாறு வரை விடுமுறை வழங்கப்படவுள்ளது. மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்டம் நவம்பர் பதினேழு முதல் டிசம்பர் பத்தொன்பதாம் திகதி வரை இடம்பெறவுள்ளது. நாட்டின் பொருளாதாரம் பாரிய நெருக்கடியான நிலையில் உள்ளதால் எதிர்வரும் நாட்களில் கடினமான முடிவுகளை எடுக்க நேரிடும் என அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். வெளிவிவகார, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சின் அதிகாரிகளுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது அவர் இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளார். இதனைத் தொடர்ந்து கருத்து வெளியிட்ட அவர், இலங்கையின் பொருளாதாரம் இன்று மிகவும் நெருக்கடியான நிலையில் காணப்படுகிறது. விழுந்த இடத்திலிருந்து எழுந்து நாட்டை மீட்க அனைவரும் உறுதியுடன் இருக்க வேண்டும். ஒரு குடும்பமாக உழைக்கும் போது குடும்ப முன்னேற்றத்திற்காக சில முடிவுகளை எடுக்க வேண்டும். ஆனால் அந்த முடிவுகள் குடும்ப நலனுக்காக எடுக்கப்பட வேண்டும். குடும்ப நலமே தங்கள் நலம் என்பதை குழந்தைகள் ஒரு நாள் புரிந்து கொள்வார்கள். அவ்வாறே இலங்கையின் நலன் கருதி எடுக்கும் தீர்மானங்கள் சில நேரம் நமக்கு கஷ்டமாக இருந்தாலும் அதனை பழகிக் கொள்ள வேண்டி வரும். அது தொடர்பில் யாரும் தப்பான அபிப்பிராயங்களை கொள்ள வேண்டாம் என தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதிய குழு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் அர்ப்பணிப்பு மற்றும் நடவடிக்கைகள் குறித்து வியப்படைந்ததாக கைத்தொழில் அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி தெரிவித்துள்ளார். மேலும் வங்குரோத்து அடைந்திருந்த நாட்டை மூன்று மாதங்களில் மீட்டுள்ளோம் என அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி தெரிவித்துள்ளார். இவ்வாறு மூன்று மாதங்களில் நாட்டை மீட்டு எடுத்தமைக்காக மகிழ்ச்சி அடைய வேண்டும் என தெரிவித்துள்ளார். தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். துறைமுகத்திற்கு வரும் எரிபொருள் கப்பலுக்கு பணம் செலுத்த முடியாதிருந்த நிலைமையை மாற்றியுள்ளோம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். சர்வதேச நாணய நிதியத்துடன் பத்து நாட்களில் பேச்சுவார்த்தைகளை முடித்ததாகவும் டிசம்பர் மாதம் முப்பத்தி ஓராம் தேதிக்கு முன்னதாக பேச்சுவார்த்தைகளை முடிக்க வேண்டும் என திட்டமிட்டு இவ்வாறு பேச்சுவார்த்தைகளை நடத்தியதாகவும் தெரிவித்துள்ளார். தமது குழுவின் அர்ப்பணிப்பு குறித்து சர்வதேச நாணய நிதியம் பாராட்டியதாகவும் சுனில் ஹந்துநெத்தி தெரிவித்துள்ளார்.
ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான ஐக்கிய தேசிய கட்சியையும் சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தியையும் ஒன்றிணைப்பதற்குரிய பேச்சு அடுத்த வாரம் ஆரம்பமாக உள்ளது என அரசியல் வட்டாரங்களில் இருந்து அறிய முடிகிறது. இரு தரப்பினரையும் இணைப்பதற்கு இதற்கு முன்னர் முன்னெடுக்கப்பட்ட பேச்சுக்கள் தோல்வியடைந்த நிலையில் இதுவே கடைசி முயற்சியாக முன்னெடுக்கப்பட உள்ளது. பேச்சு வெற்றியளிக்கும் பட்சத்தில் உள்ளூராட்சி சபை தேர்தலில் கூட்டாக களமிறங்குவதற்கும் அவ்வாறு இல்லையேல் தனி வழி செல்வதற்கும் இரு தரப்புகளும் அவதானம் செலுத்தியுள்ளன. ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைய வேண்டும் என்ற கோரிக்கை ஐக்கிய மக்கள் சக்திக்குள் அதிகரித்துள்ளதால் அந்த கோரிக்கையை நிராகரிக்க முடியாத நிலை சஜித் பிரேமதாசவுக்கு ஏற்பட்டுள்ளது. எனவே இருதரப்பு இணைவுக்குரிய சாத்தியம் அதிகமாக உள்ளது எனவும் அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.